தந்தை இறந்தபின் தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மகன் மனைவியும் வேலைக்கு போவதால் தன் தாயை வீட்டில் கவனிக்க யாருமில்லை என்ற காரணத்திற்காக முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மாதத்திற்கு ஒருமுறை தன் தாயை அங்கு சென்று சந்தித்து வந்தார் வருடங்கள் கடந்தன ஒருநாள் அவருடைய தாய் ரொம்பவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்கச் சென்றார் தாய் சாகும் தருவாயில் இருந்தார்கள் உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என மகன் கேட்டார் இந்த முதியவர் இல்லத்தில் மின்விசிறிகள் எதுவும் இல்லை காற்று இல்லாமலும் கொசுக்களித்தும் நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கிறேன் இங்கு தரும் கெட்டுப் போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமல் தூங்கியிருக்கிறேன் எனவே இந்த இல்லத்திற்கு சில மின்விசிறிகளும் சாப்பாட்டை கெடாமல் பாதுகாத்து வைத்திருக்க ஒரு குளிர்சாதனப் பெட்டியும் வாங்கிக் கொடுப்பாயா என மெல்லிய குரலில் தாய் கேட்டார் மகன் ஆச்சரியப்பட்டான் பல வருடங்களாக நான் உங்களை பார்க்க வருகிறேன் ஒருநாள் கூட இப்படி ஒரு குறையை சொல்லவில்லை இப்போது மட்டும் ஏன் இதைக் கேட்கிறீர்கள் என கேட்ட மகனின் முகத்தை மெல்ல ஏறெடுத்துப் பார்த்தார் அந்த தாய் மகனே இங்கு மின் விசிறி இல்லாமல் கொசுக்கடியைத் தாங்கிக் கொண்டு உறங்குவதற்கு நான் பழகிக் கொண்டேன் இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்துக்கொள்ள முடியும் ஆனால் உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்திற்கு அனுப்பும்போது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என நினைத்து வருந்துகிறேன் அதனால்தான் இப்போது கேட்கிறேன் என்றார் வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களை கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றன பெற்றோரை நம்முடன் வைத்து அரவணைப்பும் ஆதரவும் தருவோம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாயிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி நன்றி நன்றி